அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. தமிழ்நாட்டில் ரெண்டு அரசு மருத்துவக் கல்லூரிகளுக்கு வாய்ப்பு இருக்கா, என்எம்சியில் அப்ளை பண்ணியிருக்காங்களா அப்படின்னா அந்த பிடிஎஃப் படி கிடையாதுங்க. பட் தமிழ்நாட்டில் ரெண்டு மருத்துவக் கல்லூரிகளுக்கு நிகரான இடங்களை உருவாக்க முடியும். இது யார் முடியும்னா மாணவ மாணவிகள் நினச்சா மார்க்கம் உண்டுங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான வீடியோ. நிறைய மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா நமக்கு நீட் அப்ளிகேஷன் நிறைய மிஸ்டேக்ஸ் எல்லாம் பண்ணியிருந்தாங்க, கரெக்ஷன் பண்ணுறது கரெக்ட் பண்ணுறீங்க. பட் அதே நேரத்தில் தமிழ்நாடு MBBS BDS counselling, all India quota counselling, இந்த கவுன்சிலிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது ஆன்லைன் கவுன்சிலிங். இதில் நிறைய சந்தேகங்கள் வரலாம். அப்போ நீங்கள் சந்தேகம் இல்லாமல் பண்ணணும், மிஸ்டேக்ஸ் இல்லாமல் பண்ணணும்னா நீங்கள் கைடன்ஸ் எடுத்துக்கலாம். கைடன்ஸ் அப்படின்னா எவர்கிரீன் கைடன்ஸ் மட்டும் கிடையாது, நிறையா பேர் கைடன்ஸ் கொடுப்பாங்க. அந்த கைடன்ஸ் அப்ரோச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் ப்ராசஸ் ஆகட்டும், கவுன்சிலிங் ஆகட்டும், நீங்கள் தைரியமாக பண்ண முடியும். அப்படி நம்ம எவர்கிரீன் கைடன்ஸை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி கைடன்ஸ் எல்லாம் கொடுக்குறோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. MBBS admission guidance by Evergreen free guidance கொடுக்குறோம். 9 PM to 10:30 PM இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட சந்தேகங்களை கேட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு கம்ப்ளீட் கைடன்ஸ் தேவைப்படுது, அது யாருக்கெல்லாம் தேவை, ஏன் தேவை அப்படின்னா, எனக்கு வந்து நான் கம்ப்ளீட்டாக நானே பண்ணிக்க முடியும் சார், எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னா உங்களுக்கு கைடன்ஸ் தேவையில்லை. இல்லை நான் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் வருது, ஏதாவது மிஸ்டேக்ஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி கம்ப்ளீட் கைடன்ஸ், அது அப்ளிகேஷன் போடுறதுலேருந்து சாய்ஸ் ஃபில்லிங், ரீஃபண்ட் ப்ராசஸ் வரைக்கும் எங்களுடைய சப்போர்ட் கடைசி வரைக்கும் இருக்குங்க. ப்ரீமியம் கைடன்ஸ்னால் என்ன சார்? செப்பரேட் நம்பர் கொடுத்துருவோம். இதில் நீங்கள் செப்பரேட் வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அப்போ நீங்கள் ஆன்லைன் கவுன்சிலிங் கொடுப்போம், ஆன்லைன் கைடன்ஸ் கொடுப்போம். ஃபோன் மூலமாக உங்களுடைய டவுட்ஸ் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். அது கூகுள் மீட் மூலமாக உங்களுக்கு டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணுவோம். அப்போ ஃபோன் மூலமாக நீங்கள் கால் பண்ணி டவுட்டை கிளாரிஃபை பண்ணிக்கலாம். கூகுள் மீட் மூலமாகவும் உங்களை டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணிக்க முடியும். Separate number, separate WhatsApp group. இல்லை சார் நான் நேரடியாக சந்திக்கணும், அப்போ நேரடியாக சந்தித்து டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிட்டு திரும்ப மீண்டும் கவுன்சிலிங் ப்ராசஸ் வரைக்கும் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் ஃபோன் மூலமாகவும் கைடன்ஸ் எடுத்துக்கலாம். இல்லை சார் எனக்கு அப்ளிகேஷன் ப்ராசஸே எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்துட்றான், எனக்கு அப்ளிகேஷன் நீங்களே ப்ராசஸ் பண்ணுங்கள், அப்ளிகேஷன் போடுங்க, ஃபிசிக்கலாக நாங்கள் உங்களை சந்திக்கிறோம், அது ஆன்லைன் மூலமாக உங்களை டிஸ்கஸ் பண்ணிக்கிறோம். கம்ப்ளீட் கைடன்ஸ், அது அப்ளிகேஷன் ப்ராசஸ்லேருந்து டில் எண்டு வரைக்கும் நீங்கள் கைடன்ஸ் எடுத்துக்கலாம். இல்லை நான் வந்து ஃபிசிக்கல் மோடாக கன்சல்ட் பண்ணிவிட்டு திருப்பி ஃபோன் மூலமாகவும் ஆன்லைன் மூலமாகவும் கைடன்ஸ் எடுத்துக்கலாம். இல்லை நான் லாங் டிஸ்டன்ஸில் இருக்கேன் சார், எனக்கு ஃபோன் மூலமாக மட்டும் கைடன்ஸ் போதுனாலும் எடுத்துக்கலாம். அப்போ இந்த மூணு விதமான கைடன்ஸுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது எவர் கிரீனில். அதுக்கு என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத எங்களை காண்டாக்ட் பண்ணி கேளுங்க, கண்டிப்பாக தெளிவாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். ஸோ அடுத்தது நம்மளுடைய இந்த நியூ மெடிக்கல் காலேஜஸ்க்கு வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படி சார் வாய்ப்பு இருக்குது நியூ மெடிக்கல் காலேஜுக்கு? எப்படி சார் அப்ளையே பண்ணலையே, அப்புறம் எப்படி சார் வாய்ப்பு அப்படின்னா, நமக்கு நாமே திட்டம். நமக்கு நாமே திட்டம் மாணவர்கள் தமிழ்நாட்டில் 2017 நீட் எக்ஸாமினேஷன் எழுதும்போது மார்க் குறைவாக வாங்கினாங்க. இப்போ 2023 359 மாணவர்கள் வாங்கியிருக்காங்க.
அப்போது இப்போ 250 300 மாணவர்களுக்கு மேலே நிறைய மாணவர்கள் 650 + 660+ வாங்குறாங்க. இந்த குழந்தைகள் என்ன செய்யணும் அப்படின்னா ஆல் இண்டியா கோட்டா கவுன்சிலிங்கில் கலந்துக்கணும். அதுக்காக நம்ம உங்களுக்கு பிடிக்காத கல்லூரி எடுக்க சொல்லலை. நீங்கள் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ் படிக்க நினைக்கிறீங்க, அல்லது ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜில், Madurai medical college, Thanjavur medical college, Coimbatore medical college, உங்களுக்கு எந்த கல்லூரியில் நீங்கள் படிக்க விருப்பப்படுறீங்களோ, இல்லை ஆல் இண்டியா கோட்டா AIIMS, JIPMER, அதை தாண்டி தமிழகத்தில் இருக்கிற கல்லூரியில் நீங்கள் படிக்க நினச்சா ஆல் இண்டியா கோட்டாவில் சீட் எடுக்கலாம். பட் நம்ம 15% சீட் நியர்லி 700க்கு மேலே இடங்கள் ஆல் இண்டியா கோட்டா கொடுக்குறோம். பட் அதில் தமிழக மாணவர்கள் ஒரு 100 மாணவர்கள் தான் அதில் போய் கலந்துக்கிட்டு சீட் எடுக்கிறாங்க. அப்போ நல்ல மார்க் வாங்குற மாணவர்கள் நீங்கள் ஆல் இண்டியா கோட்டாவில் ஃபஸ்ட் கவுன்சிலிங் கிடைக்காது. ஃபஸ்ட் கவுன்சில் கிடைக்கலன்னா நீங்கள் ஃபஸ்ட் கவுன்சில் என்ன பண்ணுறீங்க, ஸ்டேட் கோட்டாவில் எடுத்துடுறீங்க. For example Stanley medical college எடுக்கிறீங்க. Second counselling all India quota வருது அப்படின்னா அதில் கலந்துக்கிட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிற மாதிரி எம்எம்சி கிடைச்சிச்சுன்னா நீங்கள் ஆல் இண்டியா கோட்டாவில் மாற்றிக்கலாம். பட் இதை நிறைய மாணவர்கள் பயப்படுறாங்க, பெற்றோர்களும் அதை ஊக்கப்படுத்துறதில்லை. அப்போ பெற்றோர்களே, மாணவர்களே, ஃபஸ்ட் கவுன்சிலிங்கில் கிடைக்காட்டியும் செகண்ட் கவுன்சிலிங்கில் ஆல் இண்டியா கோட்டாவில் உங்களுக்கு பிடிச்ச கல்லூரி கிடைச்சிது அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஆல் இண்டியா கோட்டாவில் எடுத்தீங்க அப்படின்னா பார்டரில் இருக்கிற மாணவர்களுக்கு, அதாவது தமிழ்நாட்டில் ஒரு எம்பிபிஎஸ் சீட் அப்படிங்கிறது டீம்டு யூனிவர்சிட்டியில் போனால் ஒரு 1.25 கோடி 1.5 கோடி வருதுங்க. அதாவது நம்ம ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் கவர்மெண்ட் கோட்டாவில் படித்தா 50 lakhs வரைக்கும் வருது, மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் படித்தா 1 crore வரைக்கும் வருது. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் 50 லட்சம், 1 கோடி, 1.5 கோடி சுச்சுவேஷன் இருக்கிற போது ஒரு சீட் அப்படிங்கிறது எவ்வளோ மிக முக்கியம்னு பாருங்கள். அப்போ தமிழக மாணவ மாணவிகள், நல்ல மார்க் எடுக்கிற மாணவ மாணவிகள், நீங்கள் விருப்பப்படுற கல்லூரியை ஆல் இண்டியா கோட்டாவில் சீட் எடுத்தீங்க அப்படின்னா பார்டரில் இருக்கிற மாணவர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ 2 மருத்துவக் கல்லூரிக்கு நிகராக ஒரு 270 மாணவர்கள் எடுத்தால் கூட 2 மருத்துவக் கல்லூரிகள் 150 சீட்ஸ்க்கு ஈக்குவலான சீட் நமக்கு கிடைக்குங்க. அப்போது மாணவர்களும் பெற்றோர்களும் இதுக்கு தயார்படுத்துங்க, நல்ல மார்க் எடுங்க, நல்ல மார்க் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நல்ல மார்க் எடுத்தீங்க அப்படின்னு நீங்கள் ஆல் இண்டியா கோட்டாவில் சீட்ஸ் எடுங்க, கண்டிப்பாக தமிழ்நாட்டில் பார்டரில் இருக்கிற மாணவர்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி எங்களை வீடியோலாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். நிறைய மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.